அனைவருக்கும் வணக்கம். திருப்பதிக்கு போகவே முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? நிறைய பேர் என்ன தான் நான் நினைச்சாலும் என்ன நான் திட்டமிட்டிருந்தாலும் சரி, ஆனால் இந்த திருப்பதிக்கு மட்டும் என்னால் போகவே முடியல, அந்த ஏழுமலையான் எப்போ என்னை கூப்பிடுவார் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தோட ஏழுமலையானை தரிசிக்க வருகிறோம், தடையில்லாமல் தரிசிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்து திருப்பதி உண்டியலில் காசு சேமிக்கிறவங்களும் உண்டு. அதாவது திருப்பதிக்காக நம்ம வீட்டில் இருந்தே உண்டியலில் காசு சேர்த்துறவங்களும் உண்டு. திருப்பதிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை, சில ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு இந்த கோவிலுக்கு போகிறவங்க இருப்பாங்க. நினைத்த போதெல்லாம் போகக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஆனால் நினைத்த போதெல்லாம் போகவே முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எப்படி முயற்சி செய்தாலும் தரிசன டிக்கெட் முன்பதிவு செய்தாலும் திருப்பதி போகிறதுல ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? அப்படி திருப்பதிக்கு போகவே முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் திருப்பதிக்கு போகிறதுக்காக நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யும்போது அது கண்டிப்பாக நம்ம ஏழுமலையான் நம்மை கூப்பிடுவார் அப்படிங்கிற நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். அதே போல் திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னு சொன்னாலும் நாம் இந்த மாதிரியான கோவில்களுக்கு போகலாம் அப்படின்னு தமிழகத்திலேயே கூட இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் பற்றி நிறைய சொல்லுவாங்க. அது எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் இந்த வருடம் திருப்பதிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இது இனிமேல் தான் நாங்கள் திருப்பதிக்கு போக போகிறோம் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ கோவிந்தாய, ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்குது, அதை நம்ம பரிகாரம் செய்யணும், அதே போல் கெட்ட நேரம் இருக்குது, அதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வழி காணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். திருப்பதிக்கு போகிறது அப்படின்னு நாம் பார்க்கும்போது யாராலையும் நினச்சாப்பெல்லாம் போக முடியாதுங்க. அந்த பெருமாள் நம்ம எப்போ அழைக்கிறாரோ அப்போ தான் போக முடியும். அவர் எப்போ அழைப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திடீர்னு கூட நம்ம கிளம்புறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வரும். ஆனால் பெருமாள் என்னை அழைக்கவே இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னா சில பரிகாரங்களும் சில வழிபாடுகளையும் மாற்றி நாம் உன்னதமான மனதார செய்யும்போது கண்டிப்பாக அவர் நம்மளை அழைப்பார். சில பல ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பதிக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி தரிசன டோக்கனுக்கான முன்பதிவு செய்ய வேண்டி காத்திருக்கிறது இதெல்லாம் கிடையாது. குடும்பமாக குழுக்களாக திருப்பதி போயிட்டு வருவாங்க. ஆனால் குடும்பங்களில் திருப்பதி உண்டியல் அப்படின்னு பிரத்யேகமாக உண்டியல் ஒன்றை உருவாக்கி அதில் பணத்தை சேமிக்க துவங்குவாங்க. திருப்பதி உண்டியலுக்கு மாதா மாதம் ஒரு தொகையை ஒதுக்கி வைப்பாங்க. குடும்பத்தோட ஏழுமலையான தரிசிக்க வருகிறோம், தடையில்லாமல் தரிசிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உண்டியலில் காசு சேர்த்திட்டு வருவாங்க. thirupathi perumalஐ வேண்டிக் கொண்டு புதன் அல்லது சனிக்கிழமைகளில் திருப்பதி உண்டியலில் முதல் தொகையை செலுத்துவாங்க. முதல் தொகை செலுத்தும் நாளில் புரட்டாசி சனிக்கிழமையில் படையல் போடுறது போல் அன்னைக்கு விசேஷமான படையல் செய்து பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்வாங்க. அதே போல் திருப்பதி உண்டியலில் சேர்க்கக்கூடிய காசை ரெண்டு விதமாக செலவு செய்வாங்க. முதலாவது திருப்பதி யாத்திரைக்கு அப்படின்னு அந்த தொகையை செலவு செய்கிறது. ரெண்டாவது திருப்பதி ஏழுமலையானுக்கு காணிக்கை செலுத்த அந்த திருப்பதி உண்டியல் தொகையை பயன்படுத்துவாங்க. வழி செலவுக்கு போக மீதம் இருக்கக்கூடிய தொகையை இந்த திருப்பதி கோவில் உண்டியலில் சேர்ப்பாங்க. மீண்டும் புதிய உண்டியல் வாங்கி வந்து மீண்டும் காசு சேமிப்பாங்க. இப்படி செய்வதால் தடையின்றி திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் மேற்கொள்ள உதவும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. உங்களுக்கும் இது வரைக்கும் போகிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல, தடையாகவே இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். பெருமாள் மாதமான புரட்டாசி மாதத்தில் நீங்களும் புதன் அல்லது சனிக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி படையல் செய்யக்கூடிய நாளில் கூட புதிதாக மண் உண்டியல் வாங்கிட்டு வந்து வச்சு பெருமாளுக்கு சேவித்து திருப்பதி உண்டியலில் சேமிக்க துவங்கலாம். அந்த இப்படி நாம் செய்யறதால கண்டிப்பாக அந்த திருப்பதி ஏழுமலையான் நம்மை அந்த கோவிலுக்கு அழைப்பார் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்கள். சரி, இது மட்டும் இல்லாமல் நாம் பல வருஷம் கழித்து திருப்பதி போகிறதுக்கான ஒரு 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 நிலைமை வந்துருச்சு, போகிறதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்க்கும்போது கோவிலுக்கு போய் வழிபடுறதுல பல வகையானது இருக்குங்க. குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது, பரிகாரத்துக்காக கோவிலுக்கு செய்து பிரார்த்தனைக்காக கோவிலுக்கு போகிறது, தினமும் கோவிலுக்கு போகிறது அப்படின்னு பல வகையானது இருக்குது. வீட்டில் தினமும் கோவிலுக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு கோவிலுக்கு சென்று வழிபடுவது. இதை நித்திய அனுஷ்டானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் குலதெய்வ கோவிலுக்கு செல்வது ரொம்ப முக்கியமானது. அதே போல் தினமும் நாம் குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் வழிபட்டாலும் கூட குடும்பத்தோட வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று அபிஷேகம், பொங்கல், படையல் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர ஏதாவது ஒரு பிரச்சனை, ஜாதகத்தில் குறை தோஷம் ஏதாவது இருக்குது அப்படின்னா முதல்ல ஜோதிடர்கள் சொல்வதே குலதெய்வ கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நாம் நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று ஒரு சிறிய தேங்காய் உடைத்துட்டு வீட்டில் குலதெய்வத்திற்கு ஒரு சிறு மஞ்சள் துணியில் 1 ரூபாய் அல்லது 11 ரூபாய் காணிக்கையாக முடிந்து வைத்து அந்த கோவிலுக்கு அதை எடுத்து பரிகாரம் செய்துட்டு வரலாம். வீட்டுக்கு திரும்பியதும் நல்லபடியாக சென்று வந்ததுக்கு நன்றி தெரிவித்து விநாயகருக்கு மீண்டும் ஒரு தேங்காய் உடைத்துட்டு நம்ம ஊர் எல்லை தெய்வத்தினுடைய கோவிலுக்கு சென்று கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள நாம் செய்த பரிகாரம் பலன் தர வேண்டும் அப்படின்னு குலதெய்வத்திற்கு முடிந்து வைத்த காணிக்கையை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கலாம். சரி, பல வருடத்திற்கு அப்புறமா திருப்பதிக்கு போகிறீங்க அப்படின்னா புண்ணிய தலங்களுக்கு பிரார்த்தனைக்காக நாம் போவோம். திருப்பதி போன்ற மலைக்கோவிலுக்கு அனைவராலும் அடிக்கடி செல்ல முடியும் அப்படின்னா அது நம்மளால் போக முடியாது. நிறைய பேர் அடிக்கடி போக மாட்டாங்க. சிலர் அடிக்கடி போய் சுவாமி தரிசனம் செய்துட்டும் வருவாங்க. இன்னும் சில பேர் வருடத்திற்கு ஒரு முறை போவாங்க. நிறைய பேருக்கு நினைத்த நேரமெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கும், போக முடியாது. இப்படி ஏதாவது ஒரு காரணத்தால் திருப்பதிக்கு போக முடியாமல் பல வருடங்கள் கழித்து திருப்பதி போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி புறப்படுவதற்கு முந்தைய நாள் வீட்டினுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முதல்ல குலதெய்வத்துக்கு 1 ரூபாய் காணிக்கையை முடிந்து வைக்கலாம். பிறகு திருப்பதி செல்வதற்காக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய காணிக்கையை சில்லறையாக மாற்றி வீட்டில் மலை போல குவித்து வைத்து உங்களுடைய இரு கைகளால் அதை அள்ளணும். உங்கள் கைகளில் எவ்வளவு காசு வருகிறதோ அவற்றை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சாக நம்ம கட்டி வைக்கணும். அதை கோவிலுக்கு செல்லும் போது எடுத்து சென்று திருப்பதி உண்டையில் சேர்த்து விடலாம். இதற்காக அபராத காணிக்கை, இதற்கு அபராத காணிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை வருடங்களாக வர முடியல, இதற்காக மன்னிப்பு கேட்டு பெருமாள் கிட்ட சேர்க்கக்கூடிய அபராத தொகையாக சொல்லுவாங்க. வீட்டிலிருந்து புறப்படுவதற்கு முன்பு நாம் முன்பு பார்த்தது போல விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைத்துட்டு புறப்படுறது நல்லது. அதே போல் திருப்பதிக்கு சென்று திரும்பியதும் ஒரு சிறு தேங்காய் உடைக்கிறது சிறப்பு. திருப்பதியில் இருந்து வாங்கி வந்த லட்டு உள்ளிட்ட பிரசாதங்களை முதல்ல பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி வழிபட்ட பிறகே அனைவருக்கும் எடுத்து கொடுக்க வேண்டும். வீட்டில் குலதெய்வத்திற்கு முடிந்து வைத்த காணிக்கையை அடுத்த முறை குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் போது கொண்டு போய் சேர்த்து விடலாம். இப்படி நம்மளால் கோவிலுக்கு, திருப்பதி கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்களை கடைப்பிடிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களோ திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இனிமேல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களையும் அந்த ஏழுமலையான் அழைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தடைகளை நீக்கி ஏழுமலையானே உன்னை சீக்கிரம் வந்து தரிசிப்பதற்கு எனக்கு அருள் செய், திருப்பதிக்கு வருவதற்கு எனக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்கி விரைவில் என்னை உன்னுடைய தரிசனத்திற்கு பெற அருள் செய் அப்படின்னு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இவ்வாறு தினமும் செய்து வந்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு விரைவிலேயே திருப்பதிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். அப்படி செல்லும் போது முதலில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு நம்மளால் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படி திருப்பதிக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒரு சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதால நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் முயற்சி செய்து பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் திருப்பதிக்கு போனால் உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதிக்கு போகிறத பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.